இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம தலைக்கு வந்து தேய்ச்சி குளிக்கிற ஷாம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். இது வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து முடி கொட்டாது, நரைச்ச முடி வராது, நல்லா அடர்த்தியாக இருக்கும், நல்லா வளர்த்தியாக இருக்கும், நல்லா வளரும் முடி. தலைக்கெல்லாம் நல்லா வந்து குளு குளுன்னு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஷாம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எல்லாருக்கும் எங்கே வேணாலும் நீங்கள் வாங்கி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு தலை குளிக்க போகிறோன்னா இன்றைக்கி அதை வந்து நைட்டு படுக்கும் பொழுது கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்திரிச்சு நான் செய்கிற மாதிரி செஞ்சு தேய்ச்சி குளிச்சுக்கோங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதில் வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப எடுத்து தேய்ச்சி குளிச்சுக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் தலை குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் குளிச்சுக்கலாம். தீந்துருச்சுன்னா மறுபடியும் அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வாரத்தை இருந்து நீங்கள் வச்சுருந்து குளிக்கலாம். ஒரு வாரம் ஒன்றரை வாரத்தை இருந்து கூட வச்சு நீங்கள் குளிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ அந்த ஷாம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு சீவக்காய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இப்படி உடச்சிருங்க. ஒரு ரெண்டே ரெண்டு பூந்திக்கொட்டை, அதாவது நல்லா நுர வர்றதுக்காக அந்த பூந்திக்கொட்டை சேர்க்குறேன். ரெண்டு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சைனிங்காக இருக்கும், நல்லா முடி வளரும், நல்லா சூட்டுத்தன்மையை குறைக்கும். அதனால் நல்லா நுரையும் வரும். அதனால் ஒரு கால் ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. இது வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். நான் காலையில் காட்டுறேன். நைட்டே நம்ம ஊற வச்சுட்டோம். பாருங்கள் எப்படி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நிற்கிது பாருங்கள். கலர் பாருங்களேன், வரட்டி கேச போட்டால் எப்படி இருக்குமோ அந்த கலரில் நல்லா ஊறி வந்திருக்குது. இதில் இருந்து எடுத்திங்கன்னா இங்கே இருங்க, அப்படி பண்ணினீங்கன்னா ரெண்டாக வந்துடும். உள்ளே இருக்கிற இந்த விதையை எடுத்துருங்க. சின்னதாக புளியங்கொட்டை மாதிரி, அதாவது நம்ம புளியங்கொட்டையிலேருந்து விதை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான். இதே மாதிரியே நம்ம எல்லாத்துலேயும் எடுத்துடலாம். சீவக்காயிலேருந்து விதையெல்லாம் எடுத்துட்டோம். இது வந்து பூந்திக்கொட்டை. நம்ம வந்து கெமிக்கல் இல்லாமல் நம்ம ஷாம்பு செய்கிறோம். அதனால் வந்து இதில் இருந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த நுரத்தன்மை வரணும். அதனால் இப்போ நம்ம வந்து இது நல்லா வந்து வேக வைக்கணும். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கத்தாழை அந்த உள்ளே இருக்கிற அந்த சதையை எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் இதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா நுர வரும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் வச்சுருக்குறோம். இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா பாருங்கள், அந்த பூந்தி கொட்டை வெந்த உடனே நுரை பாருங்கள் பொங்கிக்கிட்டு வருது. நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு, வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. பூந்தி கொட்டையெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதில் அந்த உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துருங்க பூந்தி கொட்டையில். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி சாரில் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ இந்த மூடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றிருங்க. நம்ம அந்த வெந்தயமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல நுர வரும், நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும். இப்படி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சன்னி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சன்னியில் ஊற்றி நல்லா வந்து வடிகட்டி எடுத்துடணும். இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா வடிஞ்சிடும். அவ்வளோதான் இதில் இருக்கிற சக்கை. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இயற்கை ஷாம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கலை. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா நுரை வந்து செமையாக இருக்குது. நம்ம இந்த இந்த மாதிரி நம்ம சும்மா இருக்கிற டயத்தில் நம்ம நாளைக்கு தலைக்கு குளிக்கிறோம்னா இன்றைக்கி நைட்டை நான் எடுத்து ஊற வச்ச மாதிரி ரெண்டு சீவக்காய் பூந்திக்கட்டை வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம ஷாம்பு வந்து நம்ம கடையிலலாம் வாங்கிட்டு வர்றதுல நிறைய கெமிக்கல் சேர்ப்பாங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத ஷாம்பு. இப்போ இதை வந்து எங்கள் தியாக்கு தேய்க்க போகிறோம். அவள் குளிக்க போகிறா. நான் அவளுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். அப்பா எப்படி நுரை வருது பாருங்கள், எப்படி நுரை இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேய்ச்சி குளித்தாலும் நல்லா பளிச்சுன்னு அழுக்கு போயிடும், அழுக்கு போயிடும். தண்ணி நிறையா தேவையில்லை. நம்ம வந்து கடையிலலாம் வாங்கினா ஷாம்பு எந்த அளவுக்கு நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணாலே போதும்.
வேற எவ்வளோ நுரை வருது பாரு, செமையாக இருக்குல்ல?
ஸ்மெல் நல்லா இருக்கா?
பாருங்க, அள்ளி இப்படி தலையில் ஊற்றினா எப்படி வருது பாருங்க. ஆ
ஆக்சுவலி இந்த தீபாவளி டைமில் அரைப்பு வச்சு தேய்ப்போம்.
ஆ
அதுவே வந்து என்னென்னா போட்டு இப்போ தலையில் போகவே போ தலையில் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இது அப்படியெல்லாம் இருக்காது. ஏம்மா ஷாம்பு மாதிரி பண்ணுறதுனால.
ஷாம்பு மாதிரியே தான்.
ஆ.
நல்லா வந்து நம்ம கற்றாழை, உளுந்து, இது வெந்தயமெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா இருக்கும். பாருங்க எப்படி நுர பாருங்க.
அதாவது சீகக்காத்தூளில் நுரையே வராது.
ம்
ஷாம்புல ரொம்ப ஹெவியாக நுரை வரும். இது வந்து கரெக்டாக நம்ம தலைக்கு எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு நுரை வந்து வருது இல்லையா?
திரும்ப
ஆமா, நல்லா இருக்கு.
ஆமாம்,
கிடக்கல.
பாருங்க எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா நுரை வந்திருக்கணும். நல்லா தேய்க்க தேய்க்க இந்த மாதிரி நுரை வந்தாலும் போதும். ரொம்ப நுரை வரணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த அளவுக்கு வந்தாலும் நம்மளுக்கு போதும். அவ்வளோதான். இப்போ நான் குளிச்சுட்டு காட்டுறேன். அவ்வளோதான். எங்கள் தியா குளிச்சுட்டு வந்தாச்சு.
அது அப்படியே எடுத்துட்டு போறது வெயிட்டோட.
ஆமா.
பாருங்க, இப்போ நம்ம வந்து இப்போ என்ன த கீழே தண்ணி ஒழுகுது பாருங்க. கீழே தண்ணி ஒழுகுது, ஈரமாக இருக்குதுன்னா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்க. பாருங்க, குளிச்சோன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இப்போ எங்கள் தியாவுக்கு வந்து கொஞ்சம் முடி கம்மியாக இருந்தது. இப்போ எங்களுடைய ஆயில் தேய்ச்சி பாருங்க எவ்வளோ வந்துருச்சுன்னு முடி. சூப்பராக இருக்குடா உனக்கு. பாருங்க எவ்வளோ முடி, எவ்வளோ நல்லா லென்த்தாகவும் இருக்குது. இப்போ அந்த ஷாம்பு போட்டு குளிச்சது பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது. அதாவது முடி வந்து தடியாக இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி ஷாம்பு தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா பொல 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 பொலன்னு இருக்குது, நைஸாக இருக்குது, வலுவலுன்னு இருக்குது முடி, சொர சொரப்பு இல்லாமல். இப்போ பாருங்கள் எங்கள் தியா ரெடி ஆகிட்டா. தலைக்கு குளிச்சாச்சு, சடை பின்னியாச்சு. பாருங்க ரெண்டு ஜடை நல்லா அடர்த்தியாக இருக்கும் முடி. முன்னாடி திரும்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்கா குளிச்சது? சரி, இப்போ நம்ம ஷாம்பு தேய்ச்சி குளிச்சு எங்கள் தியாஸ்ரீ ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி அரை நேரம் பரீட்சை நடக்கிறதுனால ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா எவ்வளோ அந்த முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்குது, ஷைனிங்காகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த சின்ன வயசுக்காரவங்களுக்கெல்லாம் நரமுடி வருது பார்த்தீங்களா, இதை நீங்கள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நரமுடியே வராது உங்களுக்கு. அறுபது எழுபது வயசு ஆனாலும் நல்லா முடி கருகருனே இருக்கும். நம்ம வெளியில் போய் கடையில் ஷாம்பு வாங்கி தேய்க்காம இது வந்து ஈஸியாக ஈஸியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. விலையும் கம்மி தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.